வணக்கம். மாநில செய்திகள். வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். ஆந்திரா, ஒடிசா, பஞ்சாப் மாநிலங்களில் 4 செமி கண்டக்டர் தொழிற்சாலைகளை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விவசாயிகள் நலனுக்கு மத்திய அரசு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியின் சிறப்புகளை பிரபலப்படுத்துவதில் அகில இந்திய வானொலி சிறப்பாக பங்காற்றி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். உடல் உறுப்பு தானத்தில் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் விவசாயிகள் நலனில் திமுக அரசு அக்கறை செலுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டில் மேலும் 4 செமி கண்டக்டர் உற்பத்தி தொழிற்சாலைகளை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இதுகுறித்து புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், ஒடிஷா, பஞ்சாப், ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் 4600 கோடி ரூபாய் செலவில் இந்த ஆலைகள் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். ஏற்கனவே 6 ஆலைகளை அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மேலும் 4 ஆலைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆலைகள் இத்துறையில் சுயசார்பை உறுதி செய்யும் என்றும் அவர் கூறினார். நாட்டில் மின்னணு பொருட்கள் உற்பத்தி கடந்த 11 ஆண்டுகளில் 6 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் ஏற்றுமதி 8 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மொபைல் போன்கள் ஏற்றுமதி 2 லட்சம் கோடி ரூபாயை எட்டியிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். விவசாயிகள் நலனுக்கு மத்திய அரசு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மாநிலங்களவை உறுப்பினர் திரு சட்னாம் சிங் சாந்துவின் கட்டுரையை அவர் பகிர்ந்துள்ளார். பயிர் காப்பீடு, மண்வள அட்டைகள், நேரடி பண பரிமாற்றம், நவீன நீர்ப்பாசன திட்டங்கள் போன்றவை விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிப்பதாக அவர் கூறியுள்ளார். அவற்றின் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படுவதுடன் உற்பத்தி திறனும் அதிகரித்துள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியின் சிறப்புகளையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பிரபலப்படுத்துவதில் அகில இந்திய வானொலி சிறப்பாக பங்காற்றி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தில் காணொலி மூலம் காலத்தை வென்ற தமிழ் புதையல்கள் என்ற புத்தகத்தை வெளியிட்டு அவர் பேசினார். தமிழ் இலக்கியங்களின் குறிப்புகள் அடங்கிய உரைகள் வானொலியில் அதிக அளவில் இடம்பெற்றுள்ளதை குறிப்பிட்ட அமைச்சர், சுதந்திரப் போராட்டத்தில் தமிழ் இலக்கியவாதிகள் முக்கிய பங்காற்றியதாக கூறினார்.
எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும், எப்படி ஒருவர் சமுதாயத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மிக முக்கியமான உதாரணம் திரு கோபால் ஐயர் அவர்கள். சுதந்திரம் வாங்குவதற்கு முன்னாலே இருந்தே இந்த சமுதாயத்திற்காக ஆல் இந்தியா ரேடியோவில் தொடர்ந்து தன்னுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். மறைந்த தமிழ் பேராசிரியர் திரு கோபால் ஐயா அவர்களுடைய காலத்தை வென்ற தமிழ் புதையல்கள் என்ற அவருடைய பேர்ல 1938லேருந்து 1950 வரலும் அவர் ஆகாஷ்வாணி ஆல் இந்தியா ரேடியோவில் உரை ஆற்றின விஷயங்களை தொகுத்து இந்த புஸ்தகத்தை வழங்கியிருக்கிறீங்க. திரு கோபால் ஐயார் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஆல் இந்தியா ரேடியோ, ஆகாஷ்வாணி இந்த சொசைட்டிக்கு இன்னைக்கு பல மீடியாக்கள் இருக்கிறது. ஆனா 1938ல சுதந்திரத்திற்கு முன்னாடி இருந்தே நமக்கு ஒரு மிக முக்கியமான கம்யூனிகேஷன்னா அது ஆல் இந்தியா ரேடியோ, ஆகாஷ்வாணி தான். அந்த ஆகாஷ்வாணியில தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்த திரு கோபால் ஐயர் அவர்களுடைய ஸ்பீச்சை எல்லாம் தொகுத்து செய்து காலத்தை வென்ற தமிழ் புதையல்கள் புஸ்தகத்தை வெளியிடுகின்ற நூல் வெளியீட்டாளர் திரு சந்திரசேகரன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இளநிலை பொறியியல் பட்டப்படிப்பு துணை கலந்தாய்வு மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவுக்கான அவகாசம் வரும் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்றுடன் நிறைவடைய இருந்த கால அவகாசம் மாணவர்களின் வசதிக்காக நீட்டிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 1800 425 0110 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் மூலம் மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் என்று திரு கோவி செழியன் கூறியுள்ளார். உடல் உறுப்பு தானத்தில் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டில் மட்டும் தமிழகத்தில் 268 பேர் உடல் உறுப்பு தானம் செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் சிறந்த மாநிலமாக தேர்வு செய்யப்பட்டு அதற்கான விருதை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
தமிழகத்தில் விவசாயிகள் நலனில் திமுக அரசு அக்கறை செலுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஒசூரில் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் இடையே இன்று உரையாற்றிய அவர், அஇஅதிமுக ஆட்சியில் ஒசூரில் கொண்டுவரப்பட்ட சர்வதேச மலர்கள் ஏற்றுமதி மையம் தற்போது செயல்படாமல் இருப்பதாக கூறினார். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் அதிக அளவில் மலர்கள் சாகுபடி செய்யப்படும் நிலையில் வாசனை திரவியங்கள் தொழிற்சாலைகளை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மா விவசாயிகள் பயன்பெறும் வகையில் முறையாக விலை நிர்ணயம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தமிழகத்தில் இதுவரை ஈர்க்கப்பட்டுள்ள முதலீடுகள் குறித்து மாநில அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 4 ஆண்டுகளில் முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களால் 18,500 கோடி ரூபாய் முதலீடுகள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இவற்றின் மூலம் 29,000 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அரசு உறுதியளித்தவாறு எதுவும் நடக்கவில்லை என்றும் முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்கள் தோல்வியடைந்துள்ளதாகவும் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழகத்தின் 7 மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அடுத்து வரும் 2 நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 13ஆம் தேதியன்று திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரத்தில் 37 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாநில அமைச்சர் திரு பெரியசாமி இன்று திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பகுதியில் சாலை மேம்பாட்டுப் பணிகளை மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். மேட்டூர் காவிரி ஆற்றில் 3 லட்சம் மீன் குஞ்சுகளை விடுவிக்கும் நிகழ்ச்சி மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தொட்டியம் கிராமத்தில் அரசு திட்டங்கள் தொடர்பான முகாமை ஆட்சியர் திரு பிரசாந்த் தொடங்கி வைத்தார். விழுப்புரத்தில் சர்வதேச இளையோர் தினத்தையொட்டி மை பாரத் தளம் மற்றும் காவல்துறை சார்பில் இணையதள மோசடிகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய நூலகர்கள் தினம் இன்று கொண்டாடப்பட்டதையொட்டி மயிலாடுதுறையில் நூலக தந்தை எஸ்.ஆர். ரங்கநாதன் சிலைக்கு ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ராணிப்பேட்டையில் காவல் கண்காணிப்பாளர் திரு ஐமன் ஜமால் தலைமையில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
சென்னையில் சுயஉதவிக் குழுக்கள் மூலமாக பணி செய்து வந்த தற்காலிக தூய்மைப் பணியாளர்கள் தனியார் நிறுவனத்தின் கீழ் பணியமர்த்தப்படுவதன் மூலம் அவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் கிடைக்கும் எனவும் அவர்களுக்கான பலன்கள் கிடைப்பது 100% உறுதி செய்யப்படும் என்றும் மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்தாலியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-1, 7-6 என்ற செட் கணக்கில் அர்ஜென்டினாவின் Juan Batista Torres, Gonzalo Villanueva இணையை வென்றது. உலக ஸ்பீட் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆந்திரா, ஒடிசா, பஞ்சாப் மாநிலங்களில் 4 செமி கண்டக்டர் தொழிற்சாலைகளை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விவசாயிகள் நலனுக்கு மத்திய அரசு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியின் சிறப்புகளை பிரபலப்படுத்துவதில் அகில இந்திய வானொலி சிறப்பாக பங்காற்றி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். உடல் உறுப்பு தானத்தில் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் விவசாயிகள் நலனில் திமுக அரசு அக்கறை செலுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.